அடுத்ததாக காலை நேர மதரசா மாணவர் ஆசிஃப் அப்துர் ரஹ்மான் இறுதி தூதரின் இறுதி பேருரை என்கிற தலைப்பில் பயான் நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஹா வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. நபிகளாரின் இறுதி பேருரை என்கிற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதலும் இறுதியுமான ஹஜ்ஜின் பொழுது அரஃபா மைதானத்தில் நிகழ்த்திய லட்சக்கணக்கான சஹாபாக்கள் மத்தியில் நிகழ்த்திய இந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த இறுதி பேருரை பற்றி நான் இங்கே பேச வந்துள்ளேன். நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேச்சை கட்டுப்படுவது நாம் ஒவ்வொரு முஸ்லிம்களின் கடமையாகும். நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறுதி பேருரையில் கூறியதில் முதல் விஷயம், பிறப்பால் உயர்வு தாழ்வு காட்டாதீர்கள். மக்களை அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்சி கொள்ளுங்கள், அல்லாஹ் ஒருவனே என அறிந்து கொள்ளுங்கள். எந்த ஓர் அரபிக்கும் ஓர் அரபி அல்லாதவரை விடவோ, எந்த ஓர் அரபி அல்லாதவருக்கு ஓர் அரபியை விடவோ, எந்த ஓர் வெள்ளையருக்கும் ஓர் கருப்பரை விடவோ, எந்த ஒரு கருப்பருக்கும் ஓர் வெள்ளையரை விடவோ, எந்த ஒரு மனிதனுக்கும் பிற மனிதனை விடவோ உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ எந்த ஒரு சிறப்பு மிக்கவனோ கிடையாது. அது அவனது மொழியினால் இருந்தாலும் சரி, அவனது நிறத்தால் இருந்தாலும் சரி, அவனது பதவியினால் இருந்தாலும் சரி, ஒருவனின் மேன்மையை இரையச்சம் மட்டுமே நிர்ணயிக்கும். நிச்சயமாக உங்களில் சிறந்தவர் அல்லாஹ்விடத்தில் அதிகம் இரையச்சம் உடையவர்கள்தான். இரண்டாவது, தலைமைக்கு கட்டுப்படுங்கள். மக்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அடிமை ஒருவர் உங்களுக்கு தலைவனாக ஆக்கப்பட்டால் அந்த தலைவன் உங்களை நேர்வழியில் கொண்டு செல்லும் வரை அந்த தலைவனுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்றாவதாக, அராஜகம் செய்யாதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு பின்னர் ஒருவர் மற்றொருவரின் தலையை வெட்டி மாய்த்து கொண்டு இறை நிராகரிப்பாளராய் இறை மறுப்பாளராய் ஆகிவிடாதீர்கள். மற்றும் ஒருவரின் பொருள் மீது நீங்கள் உரிமை பெற்றிருந்தால் அந்த பொருளை நீங்கள் அதற்குரிய முறையில் அவர்களிடம் கொண்டு சேர்த்து விடுங்கள் என்று கூறினார்கள். நான்காவதாக, பணியாளர்களை பேணுங்கள். மக்களே, பணியாளர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் மிகவும் பொறுப்புடையவர்களாக இருங்கள்.
உங்கள் பணியாளர்களுக்கு நீங்கள் உண்பதை உண்ண கொடுங்கள், நீங்கள் உடுத்துவதை அவர்களுக்கு உடுத்த செய்யுங்கள். அடுத்ததாக வட்டி கணக்கிடாதீர்கள். வட்டியினை இஸ்லாம் அடியோடு தடுத்து விட்டது. இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இறுதி பேருரையில் எவ்வாறு கூறியிருக்கிறார்கள் என்றால், அறியாமை கால அனைத்து பாவங்களும் என் காலின் கீழ் புதைந்து விட்டது. மேலும் இந்த வரையினால எல்லா வட்டி கணக்குகளும் நான் ரத்து செய்து விட்டேன். இன்னும் உங்கள் மூலத்தனம் உங்களுக்கே உரியது என்று கூறினார்கள். ஆறாவதாக முறை தவறு நடக்காதீர்கள். மணம் முடித்த பின்பும் விபச்சாரம் செய்பவர்களை கல்லால் அடித்து கொல்லப்பட வேண்டும். இன்னும் தன் தந்தை அல்லாதவரை தன் தந்தை என்றும் தனக்கு உரிமை அல்லாதவரை தனக்கு உரிமையாகவும் அழைப்பவரை அல்லாஹுடைய இன்னும் வானவர்களுடைய இன்னும் அனைத்து மக்களுடைய சாபமும் வந்தடையும் என்று கூறினார்கள். ஏழாவதாக பெண்களை மதிப்புடன் நடத்துங்கள். கவனியுங்கள், பெண்கள் விஷயத்தில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு நன்மையை நாடுங்கள். உங்களுக்கு உரிமை உள்ளது போல் அவர்களுக்கும் எல்லாவற்றிலும் உரிமை உண்டு என்று கூறினார்கள். எட்டாவதாக அல் குர்ஆன் நபி வழி இரண்டையும் பின்பற்றுங்கள். மக்களை சிந்தித்து புரிந்து கொள்ளுங்கள். எனது உரையை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். எனது பிரச்சாரத்தை உங்களிடத்து நான் உரைத்து விட்டேன். அல்லாஹுடைய இறை வசனத்தையும் நான் உங்களிடம் கூறிவிட்டேன். இதை நீங்கள் பின்பற்றினால் ஒருபோதும் வழிகெட மாட்டீர்கள் என்று கூறினார்கள். ஒன்பதாவதாக எச்சரிக்கையாக இருங்கள். மக்களை சைத்தானின் சூழ்ச்சியில் விழுந்து விடாதீர்கள். இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் குர்ஆனை பின்பற்றினால் ஒருபோதும் சைத்தானின் சூழ்ச்சியில் விழுந்து விட மாட்டீர்கள் என்று கூறினார். அடுத்ததாக சகோதரத்துவம் பேணுங்கள். நம் முஸ்லிம்கள் அனைவரும் சகோதரர்களே. ஒருவர் ஒரு பொருளை உங்களுக்கு அவர்களது மனதால் தந்தால் மட்டுமே அதை வாங்கிக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு அநீதி செய்யாதீர்கள் என்று கூறினார்கள். 11வதாக சொர்க்கம் செல்லும் வழி. மக்களே, உங்கள் இறைவனை வணங்குங்கள், உங்கள் இறைவனுக்கே பயந்து கொள்ளுங்கள். கடமையான ஐவேளை தொழுகையை நிறைவேற்றுங்கள். ரமலானில் நோன்பு நோற்றுங்கள். அதிக அதிகமாக சக்காத்துகளை கொடுங்கள். நீங்கள் சொர்க்கம் செல்வி வழி உங்களுக்கு அதிகமாக்கப்படும் என்று கூறினார்கள். இறுதியாக இஸ்லாம் முழுமையடைந்து விட்டது. இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி கேட்டார்கள், என்னை பற்றி அல்லாஹ் நாளை மறுமையில் கேட்கும்போது நீங்கள் என்ன கூறுவீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு சஹாபாக்கள் கூறினார்கள், நீங்கள் உங்கள் தூதுவ பொறுப்பை சரியாக செய்துவிட்டீர்கள், உங்கள் சமுதாயத்திற்கு நீங்கள் நன்மை நாடினீர்கள் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஆட்காட்டி விரலை வானத்தை நோக்கி வைத்துவிட்டு செய்கை செய்துவிட்டு அவர்கள் கூறினார்கள், இறைவா இதற்கு நீயே சாட்சி, இதற்கு நீயே சாட்சி, இறைவா இதற்கு நீயே சாட்சி என 3 முறை கூறிய பின்னர் இஸ்லாம் முழுமையடைந்து விட்டது. இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அதே இடத்திலே இறை வசனம் ஒன்று இறங்கியது.
அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்கும் இஸ்லாம தீன. இன்றைய தினம் உங்களுக்காக உங்களுடைய மார்க்கம் நிறைவேற்றிவிட்டது. மேலும் நான் உங்கள் மீது என் அருட்கொடை பூர்த்தி செய்துவிட்டேன். இன்னும் உங்களுக்காக நான் இஸ்லாம் மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து கொண்டேன், அங்கீகரித்து கொண்டேன் என்று கூறி அவர்கள் அந்த உரையை முடித்து கொண்டார்கள். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேச்சுக்கு கட்டுப்படுவது நாம் ஒவ்வொரு முஸ்லிம்களின் கடமையாகும். இன்னும் அவர்கள் கூறியதை நாம் நம் வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சிக்க வேண்டும் என்று கூறி நான் இது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.